அனைவருக்கும் வணக்கம். பராசக்தி ஜனநாயகன் என்ற படம் வெளிவர வெளிவர இருந்தது. அதில் ஜனநாயகனுக்கு சென்சார் போர்டு பிரச்சனையின் காரணமாக தற்போது வெளிவர வாய்ப்பில்லை, இன்னும் காலதாமதமாகும் என்று கூறியிருக்கிறார்கள். பராசக்தி பத்தாம் தேதி ஜனவரி பத்து அன்று வெளிவர இருக்கிறது. இந்த திரைப்பட வெளியீட்டில் பராசக்தியினுடைய படத்தின் மீது நமக்கு சில விமர்சனங்கள் இருக்கின்றது. அந்த விமர்சனத்தை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வாங்கள் காணொலிக்குள் செல்லலாம். பண்பாட்டு திருவிழாவாக இருந்த பொங்கல் நிகழ்வை கடந்த சில பத்து ஆண்டுகளாகவே, அதாவது இந்த திராவிட மாடல் ஆட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பக்கம் டாஸ்மாக் கடைகளை வைத்து அதனுடைய விற்பனை இலக்கை ஆண்டுக்கு ஆண்டு கூட்டிக் கொண்டே செல்கிறார்கள். சென்ற ஆண்டு அறுநூறு கோடி ரூபாய் என்றால் இந்த ஆண்டு எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நமக்கு லாபம் ஈட்ட வேண்டும். அதற்கு ஊழியர்களை தயார்படுத்துகிறது ஆட்சி செய்கின்ற திராவிட மாடல் அரசு. மறுபக்கம் இந்த பொங்கலை நம்ம உற்றார் உறவினர்கள் ஒன்று கூடி விளையாட்டு போட்டிகள் நடத்தி பல நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வார்கள் பொதுவாக அக்காலத்தில் எல்லாம். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஏற்றவாறு அந்த பண்பாட்டு விழாவை திரித்து விட்டது இந்த திராவிட ஆட்சி. அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சி என்பது தமிழர்களுடைய பண்பாட்டை முழுவதுமாக அழித்து விட்டது. இப்ப இதனுடைய என்ன, இந்த பராசக்தி படம் வெளிவருகிறது. இந்த பராசக்தியினுடைய கதை கரு என்பது தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நடந்த மிகப்பெரிய புரட்சி மொழிப்போர் நடந்தது. இந்திய அரசுக்கு எதிராக நடந்த மொழிப்போர் இதில் ஒரு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற பின்புலத்தில் இந்த பராசக்தி என்பது வெளிவருகிறது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மொழிப்போருக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு மொழிப்போர் நடந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் நடந்தது. இந்த இரண்டாவது மொழிப்போரில் என்னென்ன தியாகங்கள் செய்யப்பட்டது, அந்த தியாகத்தினுடைய பலனில் தான் இன்று திராவிட மாடல் ஆட்சி என்று கர்ஜித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. அப்படி ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்தது என்ன? மொழிப்போர் ஈகியரை பற்றி தன்னுடைய கட்சிக்காரர்களுக்காவது ஒரு விளக்கம் நடத்தி, கூட்டம் நடத்தி அவர்களை பற்றிய ஆவணப்படங்கள் வெளியிட்டிருக்கிறதா? கிடையாது. பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறதா? இளைய தலைமுறைக்கு தெரிய வேண்டும் என்றால் பாடத்திட்டத்தில் சேர்ந்தால்தான் சேர்த்தால்தான் தெரியும். அப்படி செய்ததா? கிடையாது.
மொழிப்போருக்காக, மொழிக்காக தன் இன்னுயிரை ஈந்தவர்களுக்கு ஆங்காங்கு அவர்கள் புதைக்கப்பட்ட, எரிக்கப்பட்ட இடுகாடுகள் இருக்கின்றன. நினைவாக ஒரு கற்தூண்கள் இருக்கிறது. அப்படி உள்ள தூணில் ஒரு திறந்தவெளி கழிப்பிடமாக இந்த திராவிட ஆட்சிகள் செய்து வந்தது. தமிழ் தேசிய பேரியக்கம், நாம் தமிழர் கட்சி போன்ற தமிழ் தேசிய இயக்கங்கள் எழுச்சி பெற்ற பிறகுதான் அந்த மொழிப்போர் ஈகியர் நாள் மிகவும் முறையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனுடைய வீரியம்தான் இன்றைக்கு அந்த மொழிப்போரையே ஒரு திரைப்படமாக எடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இந்த திராவிட ஆட்சியாளர்களுக்கு வந்திருக்கிறது. இது நாம் மகிழ்ச்சி அடையக்கூடாது. நம்மாழ்வார் ஐயா அவர்கள் அவர்களுடைய இறப்புக்கு பிறகுதான் நாட்டு சர்க்கரை என்பது அனைவருக்கும் பயன்பாட்டு, அதுக்கு முன்பாகவே இருந்தது. அவருக்கு பிறகுதான் இந்த மரபு பொருட்களுக்கான ஒரு புதிய சந்தை உருவானது. இந்த சந்தை உருவான பிறகு என்ன ஆனது? ஐயா நம்மாழ்வார் அவர்கள் கார்ப்பரேட் நிறுவனங்களை எதிர்த்து புரட்சி செய்தவர். அவரையே கார்ப்பரேட்டின் குறியீடாக மாற்றிவிட்டது இன்றைய கார்ப்பரேட்டுகள். அதே போல்தான் இந்த எழுச்சி பெறும் தமிழ் தேசிய அந்த உணர்வை அறுவடைக்காக இன்றைக்கு திராவிட ஆட்சியாளர்கள் இந்த பராசக்தி என்ற படத்தை எடுத்து விட்டார்கள். இதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு. ஏன் அப்படி சொல்கிறேன்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மொழிப்போர் நடந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் ஆட்சியாளராக ஆட்சியாளராக இருந்தவர்கள் காங்கிரசுக்காரர்கள். அதனுடைய முதலமைச்சர் பக்தவச்சலம் அவர்தான் மொழிப்போரை இந்த மண்ணில் நடத்தினார். அவருடைய ஆதரவில் தான் இந்திய படைகள் இங்கு தமிழ் மக்களை கொன்று குவித்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். டிப்பர்களை ஏற்றி கொண்டு போய் எங்கு புதைப்பது என்பது தெரியாமல் எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அங்கெல்லாம் புதைத்தார்கள். இந்த படத்திலும் பராசக்தி படத்திலும் பொள்ளாச்சி சம்பவம் என்று கூறுகிறார்கள். உண்மையில் பொள்ளாச்சி சம்பவம் என்பது என்ன? ஒரு துப்பாக்கி சூடு நடக்கிறது. அந்த துப்பாக்கி சூட்டில் ஒரு சிறு வயது குழந்தை, ஆறு அல்லது ஐந்து வயது இருக்கும் மதிக்கத்தக்க குழந்தை ஒன்று இறந்து சாலையில் கிடக்கிறது. துப்பாக்கி ஏந்தி வந்த ஒரு காவலர் அந்த பையனுடைய உடலை பார்க்கிறார். பார்த்து விட்டு கதறி அழுது அங்க உள்ள காவல் நிலையத்தினுடைய போர்டை தன்னுடைய துப்பாக்கியால் சுட்டு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார் என்பது வரலாறு கூறுகிறது. அப்படியெல்லாம் இவர்கள் பதிவு செய்திருப்பார்களா இந்த படத்தில்? பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இது அறுவடைக்காக எடுக்கப்பட்ட படம் தானே. நிச்சயமாக அந்த கருத்துக்கள்லாம் இது இருக்காது. ஏனால் இதை இந்திய அரசினுடைய சென்சார் போர்டு அனுமதித்திருக்கிற அனுமதித்திருக்கிறது என்பதே நம்மளுக்கு ஐயத்திற்குரியது. விரைவாக இவர்கள் என்ன கருத்து இதில் சொல்ல வருகிறார்கள் என்பது படம் வெளிவந்து பிறகுதான் நமக்கு தெரிய வரும். அது வரைக்கும் காத்திருப்போம். ஆனால் இதை பற்றிய அந்த தமிழ் தேசிய உணர்வை எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பக்தவச்சலத்திற்கு இங்கு ஒரு மணிமண்டபம் கட்டினார்கள்.
இதை பார்த்த தமிழ் அறிஞர்களும் தமிழ் சான்றோர்களும் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பெ மணியரசன் போன்றவர்களும் அறிக்கைகளை விட்டு அப்போதைய முதல்வர் டாக்டர் முதல்வர் கருணாநிதி அவர்கள் வருகின்ற சாலையில் அவரை மறித்த பொழுது அதற்கு பிறகுதான் அவருக்கு அருகிலேயே மொழிப்போர் ஈகியருக்கு ஒரு மண்டபம் கட்டினார்கள். அது வரைக்கும் மொழிப்போர் ஈகிக்கு என்று ஈகியருக்கு என்று அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடம், பொதுவான இடம் எதுவுமே கிடையாது. அதற்கு பிறகுதான் அந்த இடமும் ஒதுக்கப்பட்டது. யார் கொன்னார்களோ அவர்களுக்கு அருகிலேயே இறந்தவர்களுக்கு நினைவிடம். பக்தவச்சலம் காங்கிரஸ் முதலமைச்சர், அதற்கு நினைவிடம் கட்டியவர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய மூலவர் கருணாநிதி அவர்கள். தெரிந்து கொண்டீர்களா இவர்களுடைய மொழிப்பற்றை? யார் இவர்களிடம் கோரிக்கை வைத்தார்கள் பக்தவச்சலத்திற்கு மொழி மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று? யாரும் வைக்காத போதே அவருக்கு மணிமண்டபம். அதை கேட்ட பிறகுதான் மொழிப்போர் ஈகியருக்கு மணிமண்டபம். இதுதான் இவர்களுடைய மொழிப்பற்று. தளல் ஈகி முத்துக்குமார் தன்னுடைய இறுதி கடிதத்தில் கூறியிருப்பார், இவர்கள் தேர்தல் கால தமிழர்கள் என்று. மிகவும் ஒரு ஒரு அனுபவமிக்க சொல்லாடல். ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும் பொழுதுதான் இவருடைய தமிழ் உணர்வு பீறிவிட்டு எழுகின்ற எழுந்து எழுகின்ற அளவிற்கு இவர்களுக்கு அந்த தமிழ் பற்று வரும். அது வரைக்கும் எந்த தமிழ் பற்று வராது. என்று சொல்ல போனால் தமிழை அழிக்கக்கூடிய வேலையை தான் இவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள் திராவிட ஆட்சியாளர்கள். நாங்கள் ஒரு எங்களுடைய பகுதி கும்பகோணம். இந்த கும்பகோணத்தில் புதிதாக ஒரு வணிக வளாகம் கும்பகோணம் மாநகராட்சியால் அமைக்கப்பட்டது. நாங்கள் எங்களுடைய தமிழ் தேசிய அமைப்பின் சார்பாக கும்பகோணம் மாநகராட்சிக்கு ஒரு கோரிக்கை வைத்தோம். புதிய திருமணமானவர் தாளமுத்தவர்கள் அவர்களுடைய பெயரை அந்த வணிக வளாகத்திற்கு நீங்கள்லாம் வைக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கா அன்பழகன் அவர்கள் நாங்கள் கண்டிப்பாக வைக்கிறோம் என்று எங்களிடம் உறுதியளித்தார். கிட்டத்தட்ட இதை நாங்கள் கோரிக்கை வைத்து நான்கு ஆண்டுகள் ஆகிறது. இதுவரைக்கும் அது சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவே இல்லை. இதுதான் எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி. ஆனால் இன்றைக்கு இந்த படத்தை எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த அறுவடைக்காக இந்த படத்தை எடுத்திருக்கிறார்கள் என்பதை எழுச்சி பெறும் தமிழ் தேசிய உணர்வாளர்களும் தமிழ் தேசிய இளைஞர்களும் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். பொங்கல் விழா என்பது பண்பாட்டு விழாவாக மீட்கப்பட வேண்டும். மதுவை ஒழிப்போம், திரை கவர்ச்சியிலிருந்து வெளியேறுவோம், சின்னத்திரையில் நாம் முடங்கி கிடப்பதை தவிர்ப்போம். நன்றி, வணக்கம்.